Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. தினை பாயாசம் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ மில்லட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. சிறுதானியங்களை வந்து அடிக்கடி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அந்த காலத்திலேயே விரத நாட்களில் வந்து ஏதாவது ஒரு சத்து நமக்கு சேர்த்துக்கிறதுக்காகவே இதெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க போல இருக்குது. வாங்க, முருகருக்கு ரொம்ப ஸ்பெஷலான தினை பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பத்து முந்திரி பத்து பாதாம் எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கலாங்க. நல்லா ஊறட்டும், ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. இப்போ நல்லா ஊறின பாதாமும் முந்திரியும் தண்ணியிலேருந்து எடுத்துட்டு ஜாரில் சேர்த்துட்டு அதோட ஒரு அரை டம்ளர் பால் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் காய்ச்சாத பால் தாங்க சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ஒன்று ரெண்டாக இருந்தாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் நைஸாகவும் அரைச்சி வச்சுக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தினை வந்து நான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் இருக்கும். இதை நம்ம ஒரு முறை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இப்போ நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் கொட்டிட்டிங்கன்னா நல்லா தண்ணி வடிஞ்சு வந்துடும். இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. தண்ணி நல்லா வடிஞ்சு ட்ரை ஆகட்டும். இப்போ இது வெறும் கெடாயில் தினை அரிசியை போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வெறும் அரிசி எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் கைவிடாமல் கொஞ்சம் வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை குறைச்சி வச்சுக்கோங்க, கொஞ்சம் கருக விடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுத்து பொல பொலன்னு வந்ததோட இப்போ நம்ம அரிசி எந்த கப்பில் எடுத்தோமோ அதில் நாலு பங்கு தண்ணி சேர்த்துக்காங்க. இப்போ நான் டம்ளரில் அளந்ததுனால ரெண்டு தடவை ஊற்றுறேங்க. இப்போ அதே கப்பாக இருந்தால் ஒரு நாலு கப்பு தண்ணி எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை கொஞ்சமாக மீடியமாக வச்சுக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா வேகட்டும் அரிசி. பாருங்கள், அரிசி நல்லா வெந்து மலர்ந்து வந்திருக்கும். இப்போ அரிசி நல்லா ஒரு முக்கால் பதம் வெந்துட்டால் கூட போதும், செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு பிறகு பால் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கப்பு நீங்கள் அரிசி எடுத்தால் அதே கப்பில் ரெண்டு கப்பு பால் சேர்த்துக்கோங்க. இப்போ பாலும் சேர்த்துட்டு அரிசியோடு நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி நல்லா கொதித்து வரட்டும். இப்போ ஒரு துளி அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எந்த ஸ்வீட் செஞ்சாலுமே கொஞ்சம் ஒரு ஓரளவு உப்பு சேர்க்கறது அந்த ருசியை கூட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பாதாம் முந்திரி கலவையை ஒன்றா சேர்த்துக்கலாம். இது சேர்க்கறதுனால அந்த மில்லட்ஸோட அந்த ஒரு மாதிரி மணமணன்னு இருக்கும் பார்த்திங்களா, அந்த இது இருக்காது. அதுக்காக தான் இது சேர்க்குறோம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா பால் முந்திரி பாதாம் எல்லாமே மிக்ஸ் ஆகி அந்த தினை அரிசியோடு நல்லா கலந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்த இதே கப்பில் மூணு பங்கு அளவு வெல்லம் சேர்த்துக்கிறோம்.
வெல்லத்தை இப்போ நான் மணல் இல்லாத வெல்லமாக இருந்ததுனால நான் டைரெக்டாகவே அப்படியே சீச்சு சேர்த்துட்டேங்க. மணல் இருக்கிற வெல்லமாக இருந்தால் கொஞ்சமாக தனி பாத்திரத்தில் வெல்லத்தை கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லமும் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதோட ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து ஒன்றா கலந்து விடுங்க. இப்போ ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. நெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துட்டு முந்திரி திராட்சை உங்களோட விருப்பம் போல் தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நல்லா செவந்ததும் பாயசத்தில் சேர்த்துடலாங்க. எது விரத நாட்களையும் சரி, நம்ம சாதாரணமாக ஒரு ஒரு பாயசம் ஸ்வீட் சாப்பிடணுன்னாலும் உடனே செஞ்சிடலாம். அதிக நேரம் எடுக்காது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தினை அரிசி பாயசம் வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.